முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாகே. அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாகே. நாங்கள் அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. முத்துக்கு முத்தாக. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டி கேட்டதன்றி ஓர் பாட்டும் அறிந்ததில்லை. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டி கேட்டதன்றி ஓர் பாட்டும் அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கமேன வளர்ந்த தம்பி, தானாக படித்து வந்தான் தங்கமேன வளர்ந்த தம்பி. தள்ளாத வயதில் நான் வாழுகின்றேன் அவனை நம்பி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாகே. நாங்கள் அன்பாலே இணைந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்னாக. அண்ணன் சொல்லும் வார்த்தை எல்லாம் வேதமெனும் தம்பி உள்ளம். அண்ணன் சொல்லும் வார்த்தை எல்லாம் வேதமெனும் தம்பி உள்ளம். அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லம்மாய் வளர்ந்தவில்லை. சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லம்மாய் வளர்ந்தவில்லை. ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு இல்லை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாகே. நாங்கள் அன்பாலே இணைந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்னாக. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இந்த மனா நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமாடா. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமாடா. நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமாடா. ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமாடா. ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமாடா. நூறாண்டு வாழ வைக்கும் கைலாசபுரம் கிராம பொதுமக்கள் மாறாத பாசமாடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. நாங்கள் அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக முத்துக்கு முத்தாக. நன்றி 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 நன்றி. ஆஹா, ஏய் அப்படியே என் பொண்டாட்டி மாதிரியே இருக்கு.
அடடா, அப்பா வந்தாரு. அப்படியா? அப்படியே ஒரு ஜாடிக்கு இந்த ஆங்கில பார்த்தா என் புருஷன் மாதிரியே இருக்கீங்க.
சாடைக்கு ம்
என்ன நான் நினைச்சுக்கிட்டேன், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி காணாம போயிட்டாரு.
ஆ சரி.
நான் நினைச்சிருந்தேன், நான் நம்ம புருஷன், எனக்கு இருக்கிறது ஒத்த புருஷன், ஆஹ் உங்களுக்கு இருக்கிறது ஒத்த பொண்டாட்டி, எனக்கு இருக்கிறது ஒத்த புருஷன்.
ஆ ஆமா ஆமா, எனக்கு இருக்கிறது ஒருத்த பொண்டாட்டி. ஆமா ஆமா
அவரும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி
ஆ இந்த வந்துட்டானே, நீ வந்துட்டானே, தூங்குனவன் கூட வந்துட்டான்.
ஆ அதுதானே
நம்மளை நிம்மதியா பேச விடுறாங்க.
பேச விடுறதில்ல. நான் நினைச்சேன், சரி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி காணாம போயிட்டாரு, எப்ப வருவாரு, எதை புடிச்சுக்கிட்டு வருவாரு, வர நேரத்துக்கு கண் மாதிரி வந்துருவாரு.
சரி. ஆ ஐயோ ஆ ஆத்தாடி.
ஆனா என் புருஷன் ஒரு வருஷம் கழிச்சு கரெக்டா முந்நூறு நாள் கழிச்சு கரெக்டா தேடி வந்துட்டாரு.
ஆ ஆ ம்
என்னதான் இருந்தாலும் ஏன்னா நான் அவரை அப்படி பார்த்துருக்கேன்.
என்னத்த ஆ படிவா இப்படி படுத்துக்கிட்டியா?
ஆஹ் பணிவா சாப்பிடுங்கன்னா சாப்பிடுங்க மச்சான், அப்படிலாம் இல்லை மச்சான் வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டுக்கு இருந்தீங்கன்னா கைகளெல்லாம் அமுக்கி விட்டு கையெல்லாம் பிடிச்சி விட்டு காலை பிடிச்சி விட்டு அவர் டயர்டா இருப்பாரு.
ஆ ஆ ஆமா. ஆ சரி. ஆ ஆமா.
அதுக்கு ஒரு குஞ்சை பிடிச்சி, ஏய் இந்த கோழி குஞ்சியா,
ஏய் யாரு குஞ்சம்மா? காளி பூஜை நடிக்கிறாரு.
கோழி குஞ்சை பிடிச்சி நசுக்கி
ஆ
நசுக்கி சாறு வச்சு குட்டுக்கணும் அப்படின்னு நான் நினைச்சேன்.
சரி.
மனுஷன்
எங்க ஒரு நாள் கூட சாறு கொடுக்குறீ?
அப்படின்னு நினைச்சேன். மனுஷன் ஒரு நாள் கூட அந்த ஆளு வேலைக்கே போல. இருந்தாலும் ஐயோ நான் என்னத்துக்கும் என்னத்தையும் பற்றி பாரு. அப்பா வந்தாரு.
ம்
அப்பா வந்து விவரத்தெல்லாம் சொல்லிட்டு கண்ணு கருத்துமா காட்டுக்கு போகணுமா, பொம்பளை பிள்ளை நாங்க.
சரி. ஆ
என்னதான் அப்பா ரொம்ப மோசம்.
ஆ
பொம்பளை பிள்ளை எங்களை இங்க போக சொல்லிட்டு அப்பா அம்மாட்ட போயிட்டாரு.
ஆ ஆ
அதான் எனக்கு சந்தேகம், எனக்கு ரொம்ப சந்தேகம். எங்களை இங்க அனுப்பிட்டு பொம்பளை பிள்ளைகளை காவல் முன்ன பின்ன பழக்கமே இல்லை, எதுவுமே ஒரு அனுபவம் வேணும். அப்ப பயப்பட மாட்டார் அவரு. காடுனாவே எனக்கு ரொம்ப பயம்.
ஆஹ் நான் இருட்டுனா ரொம்ப பயப்படுவேன். ஆறு மணிக்கு மேலானா நான் வெளியில வர்றதே கிடையாது. ஆனா அப்பா நாலு செவத்துக்குள்ள என்னை பொத்தி பொத்தி வளர்த்தாரு. ஆனா இப்ப திறந்துட்டு சுதந்திரமா விட்டுட்டாரு. அதாவது குழந்தைகள்னால நல்லா பெரிய பிள்ளையா இருந்துச்சு, அதனால ரூமுக்குள்ள பொத்தி பொத்தி வளர்த்தாரு. நீங்க நம்ம பிள்ளை அதனால அதோட மூணு காசு உண்டை. சரி, இருந்தாலும் புலி, சிங்கம், யானை, கரடி, மிருகம்லாம் இருக்குமாம்ல. இப்படி ஆ புலி, சிங்கம், யானை, கரடி. கரடி ஒருத்தருக்கு கரடி நீ பார்த்ததே இல்லையா? நான் பார்த்துருக்கேன். அசல் ஒன்னே மாதிரியே இருக்கும். இந்த மாடுதாவனுக்கு பார்த்தீங்களா ஏத்தத்தை. ஆனா யானை இருக்கு பாருங்க, ஆத்தாடி அதுக்கு எத்தனை தண்டி தும்பிக்கையே. ஆ ஒரு ஆ ஆமா, நான் தும்பிக்கை மட்டும்தான் பார்த்தேன், வேற எதையும் நான் பார்க்கவே இல்லையே. சரி, ஆனா பெட்டியார் ரொம்ப மோசம்.
ஏமா?
ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு அரை மணி நேரமா த நின்று பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆமா.
என்ன பைத்தியம் நினைச்சீங்களா?
இல்ல இல்ல இல்ல.
என்ன லூசு நினைச்சீங்களா?
ஆ
அதனால ஒரு பிள்ளை தன்னந்தனியா தனியா பேசிக்கிட்டு இருக்குன்னா அது வந்து பைத்தியம் இல்லை, ஒருத்தனை பைத்திய ஆஸ்தி கொண்டு போக போறான்னு அர்த்தம்.
ஆ ஆஹா.
ஆஹ் ஏன்னா மனசார ஒருத்தனை காதலிக்கிறான்.
நீங்களா?
ஆமா, நானும் ஒருத்தரை காதலிக்கிறேன் ஏழு மாசமா.
சரி சரி. என்ன நானூறு பேர்த்தையா?
நானூறு பேர்த்த கதை என் உடம்பு தாங்குமா?
என்னம்மா சொல்ற?
பெட்டிக்காரே இப்பெல்லாம் பேசலாமா?
ஒருவேளை பண்ணகன்னு வச்சு நடத்தலாம்னு நினைச்சியா?
பெட்டிக்காரே வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விடுறீங்க.
ம்.
நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
ஆ ஆ நீங்க ஒருவரை.
என் மச்சான், என் மச்சான் எப்படி இருப்பான் தெரியுமா?
ஆ எப்படி இருப்பேன்?
நல்லா கரு கருன்னு, கை நீளமா, கை நீளமா, காலு நீளமா, அவர் மனசு மட்டும் வெள்ளை.
நான் அந்த அறிவு கட்டவனை சொல்லு. ஆ ஆ ஆடா ஆடா. ஆமா. எதை ஏன் வெள்ளை போயிட்டு அடிச்சிட்டாங்களா?
ஆனா பெட்டிக்காரே எல்லாம் கொடுத்த ஆண்டவே, ஆனா எனக்கு ஒரு குறைய மட்டும் கொடுத்துட்டியா.
ஆ ஆ என்ன குறை உனக்கு?
மண்டையில மசுத்து இல்ல,
மண்டையில?
மண்டையில மசுத்து இல்ல, மாப்பிள்ளை சொட்டை.
ஐயோ ஐயோ. ஆ ஆ ஆ ஆ
ஆனா இருந்தாலும் என் மனசை பறி கொடுத்தனால என் மாப்பிள்ளை என்னை ஆடியில செய்தி சொல்லி வர்றாரு.
ஆஹா.
ஆமா ஆமா வந்துட்டாரு. இதெல்லாம் இதெல்லாம் அந்த காலத்து கட்டை, கட்டான கட்டை, சரியான கட்டை. ஓ ஓடி அங்க ஓடு. படிக்காரே உங்க சுதிய பிடிங்க, ஆரம்பிச்சலாமா?
ஏய் எதம்மா?
சுதிய சுதிய போட்டு புழுக்கு புழுக்குன்னு அமைக்கிட்டு இருக்கீங்களே அத.
ஆ
ஆடியில செய்தி சொல்லி ஆவணிய செய்தி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்த சொல்லி குங்குமத்தை வச்சையே மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான்.
ஆதியில செய்தி சொல்லி அவனியில் செய்தி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான், செய்தி சொன்ன மன்னவருதான். சொன்ன சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சையே மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான்.
ஆடியில செய்தி சொல்லி அவனியிலே வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சை மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான். சேல மேல சேல வச்சு செவந்த பொட்டு நூறு வச்சு ஊரு நிக்க கை கொடுத்த ஒரே ஒரு உத்தமரே.
சிவத்த பொட்டு நூறு வச்சு ஊரு வைக்க கை பிடிச்சு ஒரே ஒரு உத்தமரு.
வீரபாண்டி தேர் போல தேரெடுத்த சொந்தந்தா, ராவண தர்மர் என்ன மாமே வந்து சொந்தந்தா, மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தா. ஆடியில செய்தி சொல்லி அவனியிலே
செய்தி சொன்ன மன்னவருதான்.
எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான்,
சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சையே மன்னவர் மன்னவருதான்.
அழகு மன்னவர் மன்னவருதான். பூவு கூட நாறு போல
பூமி கூட வீடு போல மாமை கூட சேர்ந்திருப்பே மதுரை வீரன் பொம்மி போல.
சேலையோட நூலு போல சேர்ந்திருக்கும் சொந்தந்தா, திருவாரூர் சொக்கனும் சேர்ந்து
தேடி தந்த சொந்தத்தான்
மாமாவே நீ வேணும்.
ஏழு ஏழு ஜென்மதான்.
ஆடியில செய்தி சொல்லி அவனியிலே செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான்.
சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சையே மன்னவர் மன்னவருதான் மன்னவருதான்.
அழகு மன்னவர் மன்னர். இப்படிலாம் என் மாப்பிள்ள வராரு.
ஆ, இருந்தாலும்
ஆனா இருந்தாலும் உள்ள ஒருத்தி இருக்கா வருங்க, சொப்பன சுந்தரி.
அவ அவ யாரு?
அடடா, கட்டநாள் கட்ட நாட்டு கட்ட. ஆ இல்லையே, மூணு பேர் தான் வந்தா. இடையில வந்து ஜாயின் பண்ணா இந்த வார பாருங்க உள்ள. அடிய சொப்பன சுந்தரி வெளியே வாடி.
அண்ணா இருப்பேன், அச்சி மட்டம் போல் இருப்பேன்.
அண்ணன் அண்ணன் நானா அச்சு வெட்டா போல இருப்பேன், அச்சு வெட்டா போல இருப்பேன், செல்லனா நானா இருப்பேன். என பெண்டுகளா அலை இருந்தா வர சொல்லுங்க.
அண்ணா இருப்பேன், அச்சி மட்டம் போல் இருப்பேன். போடு. ஏய் கிட்டா டா அட்டாக், ஏய் அட்டாக், டா டா டா.
ஏ ராஜா
ஏ ராஜா,
ராஜா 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 ராஜா, ஏ ராஜா மாறு மாறுன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன்,
ராஜா வருவாருன்னு ரோசாப்பூ வாங்கி வச்சேன்.
ரோசா பூ வாங்கி வச்சேன், ரோசா பூ வாங்கி வச்சேன். ராசா வர வேண்டாம், இப்பத்தே ரோசா பூ வாடி போச்சு.
அண்ணன் அச்சி மட்டம் போல் இருப்பேன். போடு.
ஏ மாமா,
ஏ பாபா,
ஏ மாமா,
மாமா,
ஏ மாமா வாரு வாருன்னு மல்லாக்க படுத்திருந்தேன்.
மாமா படுத்து மல்லாந்து படுத்திருந்தேன்.
ஏ மாமா வாரு வாருன்னு மல்லாக்க படுத்திருந்தேன், மல்லாக்க படுத்திருந்தேன். மாமா வர வேண்டாம், மாமாவே மாறி மிதிச்சிருச்சு.
என்னாச்சு? எதுல? அண்ணன் அச்சி மட்டம் போல் இருப்பேன்.
ஏ ஐதான்
ஐயா ஐயா,
ஐதா, ஏ ஐதா வாரு வாருன்னு அகலமாக படுத்திருந்தேன்.
ஏங்கப்பா, ஐயா வருவாருன்னு அகலமாக படுத்திருந்தேன்.
ஐதா வாரு வாருன்னு அகலமாக படுத்திருந்தேன், அகலமாக படுத்திருந்தேன். ஐதா வர வேண்டாம், ஐதானே ஆடி மிதிச்சிருச்சு.
அண்ணன் அச்சி மட்டம் போல் இருப்பேன். அடாடா.
ஏய், என்னப்பா பெட்டிக்காரரு நல்லா இருக்கீங்களா?
ஆ அப்புறம் இருக்கேன்டி.
ஆமா, நீ இருந்துட்டாலும் அப்படித்தான்டா இருந்த ஐயா.
நீ எல்லாம் ஒரு பொம்பளை.
ஆமா.
சி,
ஏப்பா மணியண்டா நல்லா இருக்கீங்களா சாமி?
என்னைக்குனாலும் உள்பாடை கட்டுறியா? கவிச்சு கவிச்சு இங்கே அடிக்குது.
அருள்மொழி நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா.
ஏத்தா நீங்களும் நல்லா நல்லா இருக்கீங்களா? ஆ, அப்படி சிரிக்கணும், சிரிச்ச முகமா இருக்கணும்.
ஏமா
என்னப்பா ஆ
இந்த ஆட்டம் ஆட்டுறிய, அங்கிருந்து விழுந்துட்டா என்ன பண்ணுவ?
என்ன பாசம் மச்சான்? மச்சான் என்ன ஒரு மாதிரி என் கண்ணத்திலேயே கையை வச்சுட்டு உட்காந்துருக்கீங்க?
தூக்கம் வருதாம்மா.
தூக்கம் வந்துருச்சா? என் மாமன் விடிய விடிய உட்காந்துருப்பாரு, லேசப்பட்ட ஆள் கிடையாது.
விடிய விடிய உட்காந்து போடுவாராம்ல.
ஆமா, மைசூர் போடத்தானே வந்திருக்காரு. ம் ஏப்பா ஏ வாடி, ஏய்
சொல்றி.
இந்த இடத்துல அம்மா Valli அம்மா வர இருக்கிறாங்களாம். நீ வந்துட்ட, நானும் வந்துட்டேன்.
ஆமா, நேரத்துக்கு நீயும் வந்துட்ட, நானும் வந்துட்டேன்.
காவல் நோய் காவல் நோய் கண்ணு கருத்தமா சல்லு சுள்ளுன்னு இன்னைக்கு விரட்டிட்டு போயிருவோமா?
ஆமாடி. ஆமா, விரட்டிட்டு போயிடலாமா?
கூப்பிடி அம்மாவை.
அம்மா கும்பிடவா? அம்மா அம்மா வாங்கம்மா.
ஆடு அலைய அலை இங்கு மழை அடிக்கிறடி. ஆடை முழுது நனைய நனைய மழை அடிக்கிறடி.
ஆடி முழுதும் நனைய நனைய மழை அடிக்கிறடி, நெஞ்சில் ஆசை வெள்ள வளைய வளைய அலை அடிக்கிறடி, நீல விழிகள் மயங்கி மயங்கி கதை படிக்குதடி, நினைவில் வந்து மனது இங்கு குரல் கொடுக்குதடி. ஆமா மாமா, ஆமா மாமா, ஆமா மாமா.
ஆடை முழுது நனைய நனைய மழை அடிக்கிறடி.
கண்ணம் கண்ணாடி காதல பார்க்க, கைகள் பூமாலை தோளில் சேர்க்க,
கண்கள் கண்ணாடி காதலன் பார்க்க, கையில் பூமாலை நீ கொஞ்சம் சேரு.
வண்ணம் பொன்னூஞ்சல் என் மீது ஆட, எண்ணம் என்றென்று உன் எண்ணம் போட, துளுது துளுது உள்ளங்கள் ரெண்டு சொல்லுது சொல்லுது எண்ணங்கள். ஆடி முழுது நனைய நனைய மழை அடிக்கிறடி, நெஞ்சில் ஆசை வெள்ள வளைய வளைய அலை அடிக்கிறடி, நீல விழிகள் மயங்கி மயங்கி கதை படிக்கிறடி, நினைவில் வந்து மனதில் குரல் கொடுக்கிறடி. ஆமா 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 ஆமா. அம்மா நல்லா இருமா, நல்லா இருமா, நீ நல்லா இருமா.
அம்மா வணக்கங்கம்மா.
எல்லாரும் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழணும்.
எங்கம்மா உன்னை பத்துக்கிட்டே பெரிய உபத்திரியமா இருக்கு.
இல்ல ஒண்ணு பார்த்தாலும் சரி, இப்ப ஒன்னெல்லாம் பெற வேண்டாம்.
இல்ல உன்னை பத்தி உபத்திரியமா இருக்கு.
சரி,
பதினாறு பிள்ளைய பத்தி நம்ம என்ன பால்வாடியா வச்சு நடத்துறது?
அதுவும் கூட இப்ப அதுக்கு தானே நேரம் அதிகமாயிட்டே இருக்கு.
ஆமாம்மா,
சரி இருக்கட்டும், பரவாயில்ல. சேராம சேர்ந்திருக்கோம், கூடாம கூடியிருக்கோம்.
கூடாம கூடியிருப்பான்.
ஆனா அப்பா சொல்றது மாதிரி காட்டுல வந்துட்டா காவல் பார்க்கணும்.
ஆமாம்மா.
காவல் பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னா எனக்கு வந்து இன்னைக்கு கொஞ்ச நேரம் சுற்றி பார்க்கணும்னு ஆசை இருந்துச்சு, ஆசையும் இருந்துச்சு.
சரி. ஏமா ஏமா
ஆனா பாசம் தடுத்துருச்சு. ஆசை இருந்துச்சு, பாசம் தடுத்துருச்சு.
ஏன்?
அதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, பாசம் தடுத்துட்டாலும் பரவாயில்ல, ஒரு தடவையா சுத்தி பார்க்கணும்.
ம் ம் ம்
ஏன்னா நான் இப்பதான் வந்திருக்கேன். என்னைய கொஞ்சம் வந்து பாசத்தோட ஒரே ஒரு பாட்டு மட்டும் பாடிட்டு நான் இருக்கிறேன். ஆ ஆயிரம் தாமரையா? ஆயிரம் தாமரை மட்டுங்களவா?
ஆமரம் ஆயிரம் தாமரம் நொட்டுங்களே.
சரி, நம்ம வந்து அவர் சொன்னது மாதிரி இந்த பூக்களை எல்லாம் எடுக்க வேண்டும், மாலையாக தொடுத்து இந்த இடத்தை பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் தெரியுமா? சொல்லட்டுமா? ஆயிரம் தாமரை மொட்டுகளே வந்து ஆனந்த பூமிகள் கொட்டுங்களே.
ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
இரண்டு தாதி மல்லிகை கொள்காமன் பண்டிகை பூக்கள் சூடும் மல்லிகை. ஆயிரம் தாமரை மொட்டுகளே அந்த ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
ஏ கொட்டு மலரே, ஆமுதம் கொட்டு மலரே, இது தேனை ஊற்று, இந்த தீகள் ஊற்று. ஏ கொட்டு மலரே, ஆமுதம் கொட்டு மலரே, இது தேனை ஊற்று, இது தீகள் ஊற்று. உள்ளிருக்கும் வேர்வை வந்து நீர் பார்க்கும், உள்ளிருக்கும் மேனி எங்கு பூ பூக்கும். கல்வடியும் தாமை அதை தாமே படிக்கும். ஆயிரம் தாமரை
ஆயிரம் தாமரை கொட்டுங்களே.
ஆயிரம் தாமரை கொட்டுங்களே. ஏ விட்டு கிளியே உன்னை விட்டு தாண்டி வந்தியே. ஏ விட்டு கிளியே உன்னை விட்டு தாண்டி வந்தியே. ஒரு காதல் பாடம் இரு தோளில் ஏறும், கல்வழியும் பூக்கள் தேங்காட்டும்.
அது பூ பூக்கும். அடிக்கடி தாகம் வந்து ஆடை சுருங்கும்.
ஆயிரம் தாமரை மொட்டுகளே,
ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை மொட்டுகளே வந்து ஆனந்த கும்மிகள் இங்கு ரெண்டு ஜாதி மல்லிகை நின்று கொள்ளும் காமன் பண்டிகை கோவிலில் காதல் சதி.
பூமிகள் கொட்டுங்களே.
ஆயிரம் தாமரை மொட்டுகளே வந்து ஆனந்த கும்மிகள் ஆயிரம் தாமரை மொட்டுகளே ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
கொட்டுங்களே.
பறவையெல்லாம் வந்துருச்சு, பறவை விரட்டிடலாமா? அப்பா என்ன சொல்லி விரட்ட சொன்னாரு?
ஏமா ஆளோட சோ ஆமா எல்லாமே
ஆலோலம் சோன் பறவை விரட்ட சொன்னாரு. பறவை விரட்டிடலாமா? ஆலோலம் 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 சோ ஆலோலமே ஆலோலம் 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 ஆலோலமே. சின்னஞ்சிறு சிட்டுகளா சீரிப்பாயும் பட்டங்களா, சின்னஞ்சிறு சிட்டுகளா சீரிப்பாயும் மயிலாங்களா, சின்னஞ்சிறு சிட்டுகளா சீரிப்பாயும் மயிலாங்களா, படவன பறவைகளா கவிதை கொள்கிறா. ஆலோலம் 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 ஆலோலமே ஆலோலம்.
சோ
ஆளுக்கு ஒரு பக்கமா இருந்து காவல் பார்க்கலாம். முதல் காவலா நீங்க இருங்க, ரெண்டாவது காவல் அவர் இருக்கட்டும், மூன்றாவது காவலா நான் இருக்கிறேன்.
சரிம்மா.
வணக்கத்துக்குரிய பெரியவர்கள், தவம் செய்யக்கூடிய முனிவர்கள் யாராவது நம்ம இடத்துக்கு வந்தாங்கன்னா வணங்கி ஆசீர்வாதம் வாங்கிட்டு ரெண்டாவது என்னை கூப்பிடுங்க. நானும் வந்து வணங்கி இன்னைக்கு ஆசீர்வாதம் வாங்கி.
அப்படி ஆகட்டும். ஆளோட சோ.